எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சோளம் ஏன் சாப்பிட்ணும், ஸோ சோளத்தில் அப்படி என்ன இருக்குது, அதோட மருத்துவ பயன்கள் என்ன, அதுதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நான் சோளம்னு சொன்னதும் மக்காச்சோளத்தை தான் நினைப்பீங்க. அது கிடையாது. நான் சொல்கிற சோளம் வந்து சின்னதாக வெள்ளையாக இருக்கும், உருண்டையாக இருக்கும். இதை வந்து வெண் சோளம், சிறு சோளம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து இதை sorghum அப்படின்னு கூட சொல்கிறாங்க. தானிய வகைகளில் வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று இந்த சோளம். ஸோ அதனால தான் இது வந்து great millet அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி, நூறு கிராம் சோளத்தில் கேலரிஸ்னு பார்த்தோன்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு கேலரிஸ் தான் இருக்குது. ஸோ இது சில பேருக்கு ஜாஸ்தியாக படலாம். ஸோ இது வந்து நான் வெயிட் லாஸில் இருக்கும்போது சாப்பிட்லாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஸோ தாராளமாக சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அளவோடு சாப்பிட்றது என்றைக்குமே நல்லது தான். சரி, இதோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ diabetes உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துகிட்டு வரலாம். இதில் கிளைசமிக் இண்டெக்ஸும் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது. ஸோ diabetes உள்ளவங்க இதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி செஞ்சு வாரத்தில் ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாட்களோ நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இரைப்பை புற்றுநோய், குடல் சார்ந்த புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறதுல இது ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ நம்முடைய முன்னோர்கள் வந்து அடிக்கடி சாப்பிட்டு வந்த ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சோளம் தான். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த இரைப்பை சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை குடல் சார்ந்த பிரச்சனைகளோ எதுவுமே இல்லாமல் தான் இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து க்ளூட்டன்றது கிடையவே கிடையாது. ஸோ சில பேருக்கு வந்து இப்போ இந்த கோதுமைலாம் ஃபார் எக்ஸாம்பிள் கோதுமைலாம் சாப்பிட்றாங்க, சப்பாத்தியோ இல்லை பூரியோ சம் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சாப்பிட்ட கொஞ்சம் நேரத்துலேயே ஏதாவது டைஜஷன் ப்ராப்ளம் வரலாம், செரிமான பிரச்சனைகள் உண்டாகலாம். ஸோ அது ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த க்ளூட்டன் வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது சில பேருக்கு. ஸோ ஆனால் இதில் வந்து க்ளூட்டன் கிடையாது. ஸோ எனக்கு கோதுமைலாம் சாப்பிட முடியாதுன்றவங்க, ஹெல்த்தியான ஆப்ஷன் வேணும் அப்படின்றவங்க இந்த சோளத்தை உணவில் சேர்த்துட்டு வரலாம், ரொம்ப நல்லது. இதில் antioxidants, magnesium, vitamin B அதிகமாகவே இருக்குது, வைட்டமின் ஈயும் இருக்குது. ஸோ இதய நோய்கள் வந்து வராமல் தடுக்கிறதுல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சோளத்தை பயன்படுத்திட்டு வரலாம். இதில் folic acid ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு folic acid ரொம்ப ரொம்ப அவசியம். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் சரி, அதோட குழந்தையோட ஸ்பைனல் கார்டு வந்து ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கும் இதுக்கெல்லாம் வந்து folic acid ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில் அளவோட அளவாக வந்து இந்த சோளத்தை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதிகமாக எடுத்துக்க வேணாம், அளவோடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது வந்து எலும்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் மெக்னீஷியம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த சோளத்தை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரும்போது நாட்பட்ட மூட்டு வலிகள் அந்த பிரச்சனையிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். மூட்டு வலி வராமல் பார்த்துக்கிறதுலையும் இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுடைய மூட்டுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சரி, ஃப்யூச்சரில் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனைலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த சோளத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் கஞ்சியாவோ இல்லை கூழாவோ இல்லை மாவு அரைச்சி, இந்த இட்லி மாவெல்லாம் அரைக்கிறீங்கல்ல, ஸோ அதில் வந்து கலந்து நீங்கள் அரைச்சி இட்லி தோசை இந்த மாதிரிலாம் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அப்போல்லாம் வந்து அரிசிக்கு பதிலாக இதை தான் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாதம் மாதிரி வடித்து சா வடிக்கக்கூட மாட்டாங்க, அது ஒரு கூழ் மாதிரி இருக்கும். ஸோ அதில் தான் வந்து குழம்போ சாம்பாரோ ஊற்றி சாப்பிட்டு வருவாங்க. ஸோ அந்த காலத்தில் முன்னோர்கள் சாப்பிட்ட சாப்பாடு முறைகளே வேறு. ஸோ ஆரோக்கியமான உணவாக தான் இருந்துச்சு. இப்போ தான் நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அளவோடு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த சோளத்தை சாப்பிடாதீங்க. ஏன்னா சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இல்லை எனக்கு சில இது ஒத்துக்காத அரிப்பு ஏற்படும்ன்றவங்களாம் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் இந்த சோளத்தை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றபடி அளவோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாரம்பரியமான உணவுகளை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.